அடுத்ததாக கடக ராசி, இதுல பிறந்திருக்காங்க. எந்த மாதத்துல பிறந்திருக்க வாய்ப்புகள் இருக்கு? இவங்களுக்கான ஒரு குணாதிசயம், எந்த திசையில இருந்து பார்ட்னர் வருவாங்க, இவங்களுக்கான நோய் தாக்கம் எது இருக்கும்னு முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கணும்னா என்ன?
கடகராசியில பார்த்தீங்கன்னா இது இங்கே சந்திரன் வந்து ஆட்சி வீட்டில் இருக்காங்கங்க. இதே வந்து செவ்வாய் அப்படிங்கிறது நீச்சமாகுது, குரு உச்சமாகுது. அப்போ இந்த இடத்துல எப்படி இருப்பாங்க? அம்மா வந்துட்டு ரொம்ப ஆளுமை பண்பு நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. ஒரு குடும்பத்தை வழிநடத்தினா இவங்க தான் ஒரு டீச்சரா இருக்க மோஸ்ட் ஆஃப் இருக்கக்கூடிய பர்சன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க.
அகைன் சந்திரன் திருப்பியும் இங்க பவர் ஆயிட்டு வந்துருது.
ஆமா, ஏன்னா சந்திரனுடைய ஆட்சி வீடு இல்லைங்களா, அப்போ ரொம்ப பவர் ஆயிடுறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப முன்கோவம் ஜாஸ்தி இருக்கும் அம்மாவுக்கு. எப்பயுமே அம்மா வந்து ரொம்ப பொறுப்புகள் எடுத்துக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம், நம்ம அறியாம கோவம் ஜாஸ்தி வரும் இல்லையா, எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறது அப்படிங்கிறது. இப்போ பொதுவாக வந்து நம்ம ஆடியில பிறக்கக்கூடிய பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த இடத்துல sooriyan பவரா இருக்கும். சப்போஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இதே இடத்துல அம்மாவும் அப்பாவுன்ற மாதிரி வரும்போது இந்த பிள்ளைங்களுக்குமே வெளியூர் பயணம், வெளிநாடு கூட பயணிக்க முடியாத சூழ்நிலை, இது எல்லாமே தொடர்ந்து வர்றதை பார்க்க முடியும்.
இது வந்து ஆடியில பிறக்கும்போது sooriyan அங்கேயே இருக்கும், இது சந்திரனோட வீடு. ஸோ இவங்களுக்கும் அதற்கான அந்த பாதிப்பு இருக்கும்.
ஆமா, வாய்ப்புகள் இருக்கு. மோஸ்ட் ஆஃப் ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறவங்களும் இவங்க இங்க இந்த வீட்டுல கடகத்துல பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இருக்கும். இவங்கெல்லாம் வந்து கடல் கடந்து போயிட்டாங்கன்னா அவங்களோட வாழ்க்கை சூப்பரா இருக்கும்.
இருக்கிற இடத்துல இருக்கக்கூடாது.
இவங்க மோஸ்ட் ஆஃப் நீங்க மெரைன் இன்ஜினியர்லாம் நம்ம நிறைய கேள்விப்படுறோம் பார்த்தீங்களா, 6 மாசம் வீட்டுல, 6 மாசம் கடல்ல. இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு தான் இந்த மாதிரி அமைப்பே இருக்கும்.
ஓகே.
அதனால வெளிநாடுல போய் வெல் செட்டில், நான் அங்கேதாங்க இருக்கேன், எனக்கு அங்கேயே வந்துட்டு கிரீன் கார்டு கிடைச்சிருச்சு, நான் அங்கேயே செட்டில் ஆயிட்டேன்ற பர்சன்ஸ் கூட இங்க இருக்க பார்க்கணும். அம்மா அப்பாலாம் இங்க இருப்பாங்க, என் பையன் அப்ரால இருக்கான் மேம், நான் வந்துட்டு நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும் இங்கே இருக்கோம் அப்படிலாம் பேசக்கூடிய நபர்களை பார்க்கணும். அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் கடகராசியா இருப்பாங்க. இவங்களுக்கு என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வரும்போது கவனமா இருக்கணும். அம்மாவால் குடும்பத்துல வாழ்க்கையில பிரச்சனை வரும், அம்மாவுக்கு ஒய்ஃபுக்கு கான்ட்ரவைஸ் வரலாம், அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இவங்களாம் டீச்சிங் ப்ரொஃபஷனல் நிறைய பேர் இருப்பாங்க, லிக்விட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்களா இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், ஐடி செக்டாராக இருக்கட்டும், அதே மாதிரி ஃபுட் இண்டஸ்ட்ரி, வேளாண்மை பண்ணக்கூடிய நபர்கள், ஒரு ஆடு வளர்க்குறேன், இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்துல இருந்து ஆரம்ப காலங்கள் நம்மளுடைய பூர்வீகம் சம்மந்தப்பட்டு இந்த மாதிரியான நபர்களை பார்க்க முடியுது. இதெல்லாம் தாண்டி நமக்கு செவிலியர் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நம்ம நர்ஸ் பார்க்குறோம் இப்பெல்லாம். அவங்களுக்குலாம் வந்து அந்த தாய்மை குணம் இருந்தால் தான் அவங்களுக்கு இங்கே ஒர்க் பண்ணவே முடியும் இல்லைங்களா.
ஆமா,
நம்ம எல்லாருக்குமே நம்மளால போயிட்டு அது ஒரு பேம்பரிங்காக பேசுறதா இருக்கட்டும், கேர் பண்ணி அவங்களுக்கான விஷயங்கள் செய்யறதா இருக்கட்டும், அருவருப்புப்படாமல் செய்யறதுக்குன்னு ஒரு குணம் வேணும் இல்லையா. இப்போ அவங்களுக்குலாம் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசியில பிறந்த நபர்களா இருப்பாங்க. இவங்களுக்கு அம்மாவுடைய அனுகூலமும் இருக்கு, அதுவே வந்து ஏக்கமாவும் இருக்கும். எப்பயுமே ஒரு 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 கிரகம் வந்து பவர் ஆகுது அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்கும், எக்ஸ்ட்ரீமாவும் இருக்கும்.
ரெண்டுமே இருக்கும்.
இவங்கெல்லாம் ஒரு கொஞ்சம் குழப்பவாதிகள் தான். முடிவெடுக்கிறதுல தடுமாற்றங்கள் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சுட்டு ஐயோ நான் ஏன் செஞ்சேன் அப்படின்னு புலம்பக்கூடிய நபர்களை பார்க்குறோம் இல்லைங்களா? அவங்கெல்லாம் இந்த மாதிரியான நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க அப்பா எப்படி இருப்பாருன்னா எல்லா பொறுப்பும் அம்மா பார்த்துப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க அப்பா அவங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் வீட்டில் வந்து யாரோ ட்ராவல் ஏஜென்சியை வச்சுருப்பாங்க.
ம்
ட்ராவல் ஏஜென்சி வைக்கிறது, வெளியில போயிட்டு வர்றது அடிக்கடி. இவங்க வீட்டில் யாருமே 4-5 பேர், இப்போ நாம ஒரு 5 பேர் ஒன்றா இருக்கோம் அப்படின்னா அந்த 5 பேர் ஒன்றாவே இருக்க முடியாது. ஒரு ஆள் வெளில ஒர்க் பண்ணுவாங்க. மோஸ்ட் ஆஃப் இந்த காற்று எங்கெல்லாம் வந்துட்டு நீர்நிலை சம்மந்தப்பட்ட இடம், அது மாதிரி வந்துட்டு அடிக்கடி பயணம் பண்ணுறது. நம்ம பொதுவாக பார்க்குறோம், ஒரு நாட்டிலேருந்து ஒரு நாட்டுக்கு போகிறதுக்கு அப்படின்னா ஏர்லைன்ஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இப்போ அதில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள் கூட அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் வந்து இவங்கெல்லாம் வந்து தனிமையால் கஷ்டப்படுறத பார்க்குறோம். ஹாஸ்டலில் தங்கி படிப்பாங்கன்னு சொல்கிறோம். இவங்க அந்த அன்புக்கு ஏங்கக்கூடிய நபர்களாகவும் இருக்காங்க.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க குடும்ப வாழ்க்கை நிறைய பேர் இந்த வம்பு வழக்கு பஞ்சாயத்தெல்லாம் போகிறது இல்லைங்களா? குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது ஏன்னா இங்கே வந்து குருவுமே வந்து அதிகாரமாகுது, செவ்வாயும் இருக்கு. அப்போ இந்த குரு செவ்வாய் அதிகாரமாகும் போது அவங்க அம்மானால கூட இந்த பிள்ளைங்களோட வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கை பிரச்சனையா போறது கூட வாய்ப்பு இருக்கு.
ஸோ அம்மாவே வந்து அவங்களோட லைஃப் ப்ராப்ளமேட்டிக். இதே ஏன்னா அந்த இடத்துல செவ்வாய் வந்து நீச்சம், வலுவிழந்து இருக்கக்கூடிய ஒரு இடம் அது.
ஆமா, அதுதான். ஸோ குரு உச்சமாகி அங்கே செவ்வாய் நீச்சமாகறதுனால எதுவுமே அவங்களுக்கு ஒரு இஷ்யூவாகவும் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க.
ஆமா.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த உணவு குழாய் சம்மந்தப்பட்ட இடம் இதுல எல்லாம் வந்துட்டு ப்ராப்ளம் வர்றது, கேன்சர் ரிலேட்டட் சம்மந்தப்பட்டு கூட சம்திங் ஒரு சில பேருக்கு வந்து இதுல சனி மட்டும் கூட இருந்துச்சு, நம்ம சொன்ன sooriyan எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு கூட
ம். ஓ, அதே கட்டத்துல சனி இருந்தால் வந்து இந்த கேன்சருங்கிற நோய்க்கெல்லாம் வாய்ப்புகள் நிறைய இருக்கும்.
வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது ஜெனட்டிக்கா அவங்க நம்ம சொன்ன மாதிரி எல்லா கிரகமுமே அந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னாலுமே இந்த உணவு குழாய் சம்மந்தப்பட்ட இடங்கள்ல அவங்களுக்கு ஏதாவது தொந்தரவுகள் வர்றதை பார்க்க முடியுது.
ம் ம். இப்போ இந்த இடத்துல வந்து சந்திரன் இருந்தா எப்படி இருக்கும், sooriyan இருந்தா எப்படி இருக்கும்னு சொன்னீங்க. இதே இடத்துல மற்ற கிரகங்கள் இணைவு இருக்கும்பொழுது, ஏன்னா குரு உச்சமாகிறாரு, செவ்வாய் நீச்சமாகிறாருன்னு பேசிட்டோம். புதன் இருந்தால், சனி இருந்தால், ராகு கேது இருந்தால், இந்த மாதிரி 4 கிரகங்கள் அந்த இடத்துல இருந்தால், சேர்ந்து இல்லை மற்ற கிரகங்கள் இணைவோடு இருக்கும் பொழுது எந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும்?
பொதுவாக நம்ம இப்போ நம்ம குழந்தைக்கான விஷயங்களுக்காக நம்ம பார்க்குறோம். சில பேருக்கு வந்துட்டு இந்த அணுக்கள் கம்மியாக இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது அந்த பர்சன்ஸ்க்கு. சப்போஸ் இந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள், நீர்க்கட்டி இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இவங்களுக்குலாம் வந்து அந்த குழந்தைக்கான விஷயத்துக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்லாம் பார்ப்போம்.
ஆமா ஆமா.
இவங்கெல்லாம் அந்த மாதிரி குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய நபர்களாகவும் பார்க்க முடியுதுங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணல குழந்தை பெற்றுக்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த மாதிரியான ஒரு தன்மை இருக்குது. ஸோ மோஸ்ட் ஆஃப் வந்து நார்மலான குழந்தை பெற்றுக்கிறதுல இவங்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கல் இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு தன்மைகள் காண.
ஓகே. இந்த குழந்தை பிறப்பு ஆணோ பெண்ணோ இவங்க இந்த இடத்துல வந்து இந்த கிரகங்கள் இருக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த குழந்தை பிறப்புக்கு வந்து தாமதமோ ஏதாவது ஒரு தடைகளோ வருது.
ஆமா, ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த சந்திரனுடைய ஆட்சி வீடு அப்படிங்கும்போது அதுக்கான தன்மைகள் இருக்குங்க. இவங்களுக்கு அதிகமாக டிராவல் பண்ணுவாங்க, உடம்பு வந்து ஒரு மாதிரி இதுவாகவே இருக்கும், ஹீட்டாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா குரு செவ்வாய் இருக்கும்போது ஒன்று குடும்ப வாழ்க்கை பிரச்சனை வரைக்கும் கொண்டு போகுது. அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு ஈவனாக வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்ல குழந்தை பெற்றுக்கிறது.
ஓகே.
நிறைய வந்து இவங்கெல்லாம் பார்ட்னர்ஷிப்லாம் போனாங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனையை சந்திக்கிறாங்க.
ம் ம்.
இவங்கெல்லாம் வந்து பார்ட்னர்ஷிப்லலாம் பெருசாக போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் கேம்ஸு,
ஆமா.
ஷேர் ட்ரேடிங்கு, அதே மாதிரி வந்துட்டு கேம்லிங், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் போயிட்டு ஈடுபாடு காட்டக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய நபர்களாக பார்க்க முடியுது.
ஷேர் ட்ரேடிங்.
ஒரு விஷயத்த நம்பிடுவாங்க, சீக்கிரம் நம்பி ஏமாந்து போறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. அதனால இவங்கெல்லாம் யாருக்காகவும் சரி, என்னோட வீட்டை போய் அடமானம் வச்சு ஒரு ஃப்ரெண்டுக்காக கொடுக்குறேன், ஒன்றும் இல்லை, என் பையன் என் ஃப்ரெண்டு ரொம்ப க்ளோஸுங்க, கேட்டுட்டு அவங்களுக்காக நான் சப்போர்ட் பண்ணுறேன், என்னோட சொந்தக்காரர் கேட்குறாங்க, அவங்களுக்காக ஒரு லேண்டை வீடு ப்ராப்பர்ட்டியை வச்சு நான் கொடுக்குறேன், அப்பெல்லாம் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக சிக்கல் வரும். ஒரு சூரிட்டி கையெழுத்து கூட போடக்கூடாது இவங்கெல்லாம். ஏன்னா இவங்கெல்லாம் இவர் இறக்க குணம் வாய்ந்தவங்க, இவங்களை தேடி தேடி வருவாங்க. நான் கேட்கக்கூடிய நபர்கள், டேய் மச்சான் நீ வந்து ஹெல்ப் பண்ணலன்னா ஒண்ணுமே பண்ண முடியாதா அப்படின்னு கேட்பாங்க. ஐயோ நம்ம நண்பராச்சேன்னு இவங்க பண்ணி கொடுப்பாங்க, கடைசி சிக்கலுக்கு ஆவாங்க.
ம் ம் ம்.
அவங்க ஒய்ஃப் கூட நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட திருமண வாழ்க்கை நல்லா போகுங்க. பெருசா வந்து என்னன்னா அம்மாவினுடைய தலையீடு அப்படிங்கிறது இந்த குடும்பத்துல இல்லாம இருந்தா பெட்டருங்க.
இல்லாம பார்த்துக்கணும்.
என்ன நம்ம அம்மா தான், நம்ம அம்மா தப்பு சொல்லவே கூடாது, நம்ம அம்மா வந்து கண்டிப்பா நமக்கு வேணும். பட் ஒரு ஒரு குறிப்பிட்ட எல்லை இருக்கு இல்லையா, ஒரு கணவன் மனைவிக்கான ஒரு ரிசன்ஸ் அப்படிங்கும்போது அந்த இடத்துல அவங்களுடைய தலையிடல், இப்ப இந்த பொண்ணோட அம்மாவோ இல்லை இந்த பையனோட அம்மாவோ இவங்களுடைய வாழ்க்கையை அவங்க வாழட்டும்னு விட்டுறணும். அவங்க சஜஷன்ஸ் போய் அங்க கொடுத்தாங்க அப்படின்னா அது ப்ராப்ளமா மாறும்.
கண்டிப்பாக. இவங்களுக்கான எந்த திசையில இருந்து பார்ட்னர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
மோஸ்ட் ஆஃப் மேம் இவங்களோட வீடே பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு திசையில அமைஞ்சிருக்குங்க. பக்கத்துல கண்டிப்பா ஒரு நீர்த்தேக்கம் தேக்கி வைக்கக்கூடிய தொட்டி இருக்கும், அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும்.
ம்
டிராவல் ஏஜென்சிஸ் நிறைய இருக்கும்.
ம்
மோஸ்ட் ஆஃப் இந்த pillaiyar கோவில்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது என்னன்னா இவங்களோட குடும்பத்துல பார்த்தீங்கன்னா அம்மா தான் குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய வழி வழியா அவங்க அம்மா தான் குடும்பத்தை வழிநடத்துவாங்க. அந்த வீட்டில் பிறக்கக்கூடிய பெண் தான் வழிநடத்துவாங்க. ஒன்றும் ஒரு பையனோட jathagam எடுக்கிறோம், என்னப்பா உங்க பாட்டி தான் ஆளுமையா இருந்திருப்பாங்க, உங்க தாத்தா பெருசா சொல்லிக்கிற மாதிரி. ஆமாங்க, எங்க தாத்தா வந்து பெருசா ஒன்றும் சொல்லிக்கமா, எங்க பாட்டி தான் எங்க அப்படியே எங்க ஊர்ல போய் சொன்னோம்னா எங்க பாட்டி பேர் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப ஒரு பெரும் மற்றவங்களுடைய பார்வைக்கு ரொம்ப பிரபலமான ஒரு ஆளா இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு குடும்பத்தை வந்து ஒரு பெண் வந்து வழிநடத்தி வருவாங்க.
கண்டிப்பா ஆணுடைய சம்பாத்தியம் இருக்கும், வெளியில அவங்களுக்கு பவர் இருக்கும். ஆனா வீட்டை வழி நடத்துறது அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் தான். அவங்க வேலைக்கு போறாங்களோ போலையோ அவங்களுடைய அந்த வழி நடத்தல் தான் எல்லாருமே வந்து ஒத்துக்கொள்வாங்க. அந்த மாதிரி இருக்கும். ஸோ இவங்களுக்கு வடக்கு திசை இருக்கும். சரி, கடக ராசி அப்படின்னாலே இத்தனை விஷயங்கள் இருக்குன்னு பூரா குணாதிசயம் ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, திருப்பியும் சூரியனுடைய வீடு. இதுல பிறந்தவங்களுக்கான குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இவங்க பார்ட்னருடைய வரக்கூடிய அந்த திசை எந்த மாதிரி இருக்கும், இவங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் இதுல இருந்து அவங்க முன்னாடியே பாதுகாத்துக்கணும்னா என்ன மாதிரி அறிகுறிகள்?
பொதுவாக மேம் இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ sooriyan ஆட்சி பெற்ற வீடு அப்படின்னு பார்க்குறோம். இப்போ ஆட்சி பெற்ற வீடு அப்படின்னா சிம்மத்தினுடைய அதிபதி அப்படிங்கிற மாதிரி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆவணியில பிறக்கக்கூடிய பிள்ளைகள். ஆவணியில் பிறக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த sooriyan பவராக இருக்கும். இந்த இடத்துல இது உங்க ராசின்னு அப்படின்னு சிம்ம ராசின்னு சொல்றோம் இல்லையா, அப்போ அந்த அவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தோன்னே அந்த கம்பீர தோற்றம், காட்டுக்கு எப்படி சிங்கம் வந்து தனித்துவமாக பார்க்கப்படுதோ அது மாதிரி இந்த ஒரு சிம்மராசிக்காரங்களாம் வந்து தனித்துவமாக பார்க்கப்படக்கூடிய நபர்கள். இந்த இடத்துல என்ன அப்படின்னா இவங்களுக்கு ஆளுமை பண்பு அப்படிங்கிறது அடிச்சுக்கவே வேணாங்க. நம்ம மேசராசிக்காரங்களுக்கு அவங்க எப்படி யூனிஃபார்ம் இந்த மாதிரி போறதை விட இதே மாதிரி இவங்கெல்லாம் அரசியல் பிரமுகர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு.
பாலிடிக்ஸ்ல போறது.
பாலிடிக்ஸ்ல நிறைய பேர் வருவாங்க, சொந்த பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அவங்களோட ஓன் பிஸ்னஸ் அப்படிங்கிறது பண்ணக்கூடிய நபர்களா இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. அவங்களாவது ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி இருக்குங்க. அவங்களுடைய குணாதிசயங்கள் கொஞ்சம் வித்தியாசம். இவங்க வந்து வேற மாதிரி நான் யாருமே இல்லாமல் நானே ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பர்சன்ஸ். இவங்கள்ட்ட ஒரு குடும்பம் ஒரு சின்ன விஷயத்தை கொடுத்துட்டு நீ பார்த்துக்கோன்னு கொடுத்துட்டு போனாலும் சரி, நீங்கள் அந்த ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, இந்தப்பா நீ இந்த கம்பெனியை பார்த்துக்கோ, இது உன்னோட கம்பெனி மாதிரின்னு மட்டும் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா சரி, அவ்வளோ இழுத்து போட்டு நைட்டும் பாலும் பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வேலை பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ரொம்ப வந்து வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நபர்கள். லீவ் போட மாட்டாங்க, நம்ம பர்ஃபெக்டாக இருக்கணும், டைமிங் ஆன் டைமுக்கு ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற குணாதிசயங்கள்லாம் இருக்கும். என்னென்ன இவங்களுக்குமே அப்பாவினுடைய அனுகூலம் குறைவாக இருக்கும். நிறைய பிள்ளைங்க பார்க்குறோம், இந்த குறிப்பிட்ட மாதங்கள் அப்படிங்கும்போது எங்கெல்லாம் வந்துட்டு sooriyan ரொம்ப பவராக இருக்கக்கூடிய மாதம்னு ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் இருக்குது. இந்த மாதத்துல பிறக்கிறதுல வந்து இதுவும் ஒரு மாதம். நம்ம ஆவணியில் பிறக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு இவங்களுக்கு ஒன்றும் அப்பா இருக்க மாட்டுறாங்க, அப்பா வந்து பயன் இல்லாமல் இருக்காங்க.
ஓகே.
அம்மா தான் எல்லாமே இப்போ அந்த பையனுக்கு பண்ற மாதிரி இருக்கு. பொதுவாக நம்ம சொன்ன மாதிரி sooriyan சந்திரன் இணைவே.
sooriyan இணைவு. ஏன்னா ஆவணியில பிறக்கும் பொழுது sooriyan அந்த இடத்துலதான் இருப்பாங்க. அப்போ இதே அமாவாசை தருணங்களில பிறந்திருக்கும் போது சந்திரனோட இணைவும் இருக்கும்.
ஆமா, இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்றது இல்லாம இருக்கும்னு நம்ம சொல்றோம்.
ஸோ இதே தான் திருப்பியும் வருது.
அதே சமயத்துல அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த அப்பாவை என்னோட அத்தனை பொறுப்பு எடுத்து போட்டு பாக்குறாங்க. ஒரு அப்பா எந்த ஒரு வீட்டுல வந்து ஃபினான்சியலாவும் சப்போர்ட் பண்ணல, எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை. அப்ப அந்த அம்மா எப்படி இருப்பாங்க? ஓவர் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருப்பாங்க. ஃபுல்லா போட்டு இழுத்து போட்டு அந்த பையனுக்கு வேணுங்கிற அத்தனையும் வந்து இந்த அம்மா தான் பார்ப்பாங்க. இன்னொன்னு என்னன்னா, ஒரு வீட்டுல ரெண்டு sooriyan உதிக்க முடியாதுல்ல. இப்ப இந்த பையனும் வந்து sooriyan, நம்ம பொதுவா நம்மளுடைய காரக பண்புகளை பார்க்கும்போது நம்மளுடைய மகன் அப்படிங்கிறத சூரியனா பார்க்குறோம். அப்ப தந்தை மகன் அப்படின்னும் போது இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல அனுகூலம் இருக்காது அப்படிங்கிறது உண்டு.
ரெண்டு sooriyan. ம்
அப்ப ஒரு ஒரு வீட்டுல ஒரு sooriyan தான் பிரகாசமா இருக்க முடியும். இப்போ பொதுவா பார்ப்போம், நம்ம சின்ன வயசுல நம்ம அப்பாவை தான் நம்ம ரோல் மாடலா பார்த்துட்டு வளருவோம். அப்பா எங்க அப்பா அப்படி பண்ணாரு, அவரை மாத்த ஒரு மரியாதை இருக்கும், பயம் இருக்கும். அதே ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வந்து பிறகு பார்த்தீங்கன்னா இந்த அப்பாவினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அவங்களோட ஃபினான்ஸ் சம்பாதிச்சு கொடுக்கக்கூடிய தன்மை கம்மியாகும் போது தான் இந்த பையனுடைய வளர்ச்சி அதிகமாகும். அந்த நேரத்துல தான் அவங்க அப்பாவுக்கு ஏதாவது ஒரு நோய் தாக்கங்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். சப்போஸ் அவனால அது இயங்க முடியாம போயிடுறது.
ம் ம் ம்
பொதுவாக வந்து இந்த பையனுடைய கையில வருமானம் வரும்போது இந்த அப்பா வந்து வருமானம் இல்லாம ஆகுறாரு. சில பேருக்கு பார்த்துக்கும்.
ரிட்டையர்மெண்ட் ஆகுறது, இல்லாட்டி பிஸ்னஸ்லேருந்து ஒரு பின்னாடி எடுத்துட்டு நீ தலைமை தாங்குப்பா அப்படின்னு கொடுக்கறது.
ஆமா, இப்ப நிறைய பாக்குறோம் இல்லையா, ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரும்போது அந்த பொறுப்புல இருந்தா உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன்ப்பா, எனக்கு வந்து ஒரு ஃப்ரீ மைண்ட் செட் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா.
ரிலீவ் ஆறுது.
அது தானா இயற்கையாவே அமைஞ்சிடுறது.
ம் ம் ம்
சில பேருக்கு அப்பாவுக்கு இல்லாம போயிடுறாங்க ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல, இல்லைன்னா சில பேருக்கு இருந்து பயன் இல்லாம இருக்காங்க.
ஓகே.
அவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த ஹார்ட் ரிலேட்டட் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஹார்ட்.
ஹார்ட் ரிலேட்டட் பிரச்சனை இருக்கும், முதுகுத்தண்டு ஆப்ரேஷன் அந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்கிறது.
ஓகே.
இவங்கெல்லாம் இதெல்லாம் ஆமாம், இவங்களுக்கு அந்த கண் நோய் சம்மந்தப்பட்ட அந்த மாதிரியான வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு. ம்.
அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். பரம்பரை சார்ந்த நோய்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ஓகே.
இவங்க உடம்புலாம் எப்பயுமே ரொம்ப ஹீட் பாடியாவே இருக்குங்க. ஏன்னா சூரியன்றனாலே சொல்லவே வேண்டாம், பயங்கர சூடுத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. இவங்களுக்கு இந்த உடம்பு ரொம்ப ஹீட்னால கூட இவங்களுக்கு இந்த ஸ்கின் சம்மந்தப்பட்டு அந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கிறத பார்க்க முடியுது. இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் குழந்தை பிறப்புக்காக இயங்கக்கூடிய நபர்களாகவும் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க.
இதே இடத்துல புதன், சுக்கிரன் இந்த மாதிரி ஒரு கிரகங்கள்லாம் வந்து உட்காரும் பொழுது அவங்களுக்கு எந்த மாதிரி இயல்புகள் மாறும்?
இப்போ இவங்க ஆமாம் மேம், ஒவ்வொரு இப்போ நம்ம சொன்ன மாதிரி தான் sooriyan கூட எப்பயுமே புதன் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த முக்குட்டு கிரகம் நீங்க சொன்ன மாதிரி உள்வட்ட கிரகமா இருக்கிறது, புதன் சுக்கிரன் sooriyan எல்லாமே இணைவாக தான் போகும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க ஒய்ஃப் வந்துட்டாங்களா, இவர் வந்து ரிலாக்ஸாக இருந்துக்கலாம். ஒய்ஃப் வந்து ஒரு குடும்பத்தை ஆளுமை பண்பு பண்ணக்கூடிய ஒரு பொண்ணா இருப்பாங்க. என்கிட்ட நீ வந்து சம்பாதிச்சு மட்டும் வந்து கொடு, இந்த குடும்பத்தை உங்க அம்மாவுக்கு என்ன, நான் கூட இருந்து நான் பாத்துக்கிறேன், நான் அதுக்கு மேல பாக்குறேன்ற அளவுக்கு ஒரு ஆளுமை பண்பு நிறைஞ்ச ஒரு பொண்ணாகவும் இருப்பாங்க. அந்த குடும்பத்தை அழகா வழிநடத்தி கொண்டு போவாங்க. மோஸ்ட் ஆஃப் கவர்மெண்ட் செக்டர்ல ஒர்க் பண்ணக்கூடிய நிறைய லேடிஸ்க்கு பாத்தீங்க அப்படின்னா சிம்மராசிக்காரங்களா இருப்பாங்க. இந்த வீட்டில் பிறக்கக்கூடிய, இந்த வீட்டுக்கு வரப்போற மருமக வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுமே அந்த மாதிரியான ஒரு தன்மையில இருப்பாங்க. இவங்களுடைய சப்போஸ் இவங்க குடும்பத்துல வந்து இந்த பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு வர நேரத்துல அந்த பிள்ளை பேரும் சூரியனுடைய பேரா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீட்டுல சூரியனுடைய ஆல்ரெடி ஆதிக்கமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இது வந்து மாமனாரை கொஞ்சம் உடல் ரீதியா பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம சொல்லுவாங்க இல்லையா, பொதுவா வந்து இந்த ராசிக்காரங்கெல்லாம் கல்யாணம் பண்ணினா மாமனாருக்கு பிரச்சனை, பிரச்சனை, மாமியாருக்கு பிரச்சனை அப்படின்லாம் சொல்றாங்க.
மாமனாருக்கு.
அது மோஸ்ட் ஆஃப் இது என்னன்னா இந்த ஒரு தருணம் எப்படிங்கும்போது ரெண்டு சூரியனே இங்க தாங்க முடியலங்கும் போது மூணாவது sooriyan வந்தா எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக.
அப்ப அந்த தலைமுறையினர் வரும்போது ஒரு தலைமுறை வரும்போது அதுக்கான ஒரு டிஃபால்ட்டா ஒரு இதை கொடுக்குது. இப்போ அப்பா நல்லா ஒரு பிரகாசமா இருக்கும்போது அந்த பையன் குட்டியூண்டா இருப்பான். இந்த பையன் பிரகாசமா இருக்கும்போது அவங்க அப்பாவினுடைய தன்மை இயல்பு நிலையில இருக்காது, அப்நார்மலா ஆயிடும்.
இப்போ இதே வந்து சிம்ம ராசியில எடுக்கும் பொழுது அவங்களுக்கு சூரிய தசை நடக்குது அப்படிங்கும்போது நீங்க சொல்ற மாதிரி கூடுதலா இந்த அப்பா இருக்கிறது இல்லாமையே போறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குமா, இல்லாட்டி ஏற்றம் தரக்கூடிய தசையா அந்த சூரிய தசை இருக்கும்?
இப்ப இவருக்கு ஏற்றம் தரக்கூடிய தசையா இருக்கும். இப்போ ஒருத்தர் தொழில் ரீதியா முன்னேறணும் அப்படின்னா அவருக்கு சூரியனுடைய பார்வை நல்லா இருக்கணும். sooriyan பவரா இருந்தா மட்டும்தான் ஒருத்தர் அவங்களுடைய கெரியர் வைஸ் போகும்போது நல்லா ஒரு பிரகாசமான நிலை கொடுக்குது. இதே சமயத்துல இந்த நேரத்துல சூரிய தசை சப்போஸ் நடக்குது அப்படின்னா அவங்க அப்பாவுக்கு ஏதாவது நோய் தாக்கம் வரலாம், அவங்க அப்பாவுக்கு சில பேருக்கு இல்லாம கூட ஆக்கி விட்டுலாம். இல்ல அவங்க அப்பாவுக்கு ரெண்டு உறவு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவருக்கு இந்த பையன் எங்க அப்பா ரெண்டு வாழ்க்கை இன்னொரு வாழ்க்கையை தேடி போயிட்டாருங்க, நான் என்னங்க வாழ்றது, அப்பா வந்து இல்ல இருந்து இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை பார்க்கணும்.
ம் ம் ம்
இப்போ இதோ ஒரு வகையில அந்த மாதிரியான ஒரு தன்மையை கொடுத்துடலாம்.
ஓகே. இவங்களுக்கு வரக்கூடிய பார்ட்னர் எந்த திசையில இருந்து வந்து அமைவாங்க?
கிழக்கு திசையிலேருந்து வருவாங்க.
கிழக்கு. ஏன்னா அகைன் நீங்க சொன்ன மாதிரி sooriyan அப்படிங்கிறதுனால.
கிழக்கு திசையிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மோஸ்ட் ஆஃப் இவங்களோட வீடுமே பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய அமைப்புள்ள வீடுகளாகவும் இருக்குங்க. இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை துரோகங்கள் நிறைய பார்ப்பாங்க. சப்போஸ் இப்போ எப்படி நம்ம sooriyan பவரா இருக்குன்னு சொல்றோமோ, கவர்மெண்ட் செக்டர்ல இருப்பாங்கன்னு சொல்றோம். சப்போஸ் ஏதாவது அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு தொழில் ரீதியா ஒரு பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றோம், இல்லை ஒரு எங்கேயாவது பொருளை கொடுத்து ஏமாந்து போயிட்டோம் அப்படின்னா இவங்கெல்லாம் போய் அந்த கோர்ட் கேஸ் பஞ்சாயத்து அப்படின்லாம் போகக்கூடிய தன்மையிலும் இவங்க கொடுத்துருது. அதனால இதுல கவனமா இருக்கணும். எந்த எந்த விஷயம் நமக்கு பவரா இருக்கோ அந்த சார்ந்த இன்னொரு விஷயமும் நமக்கு நெகட்டிவான ஒரு விஷயத்தையும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும்போது இவங்கெல்லாம் குழந்தை பிறப்புக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய விஷயங்களா வருது.
ம்
இந்த மாதிரியான இதையும் கொடுத்துறதுனால இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ஓகே,
ரொம்ப தலைவலி டென்ஷன்லாம் இருக்க தான் செய்யும். அது அப்படியே ஸோ பார்ப்போம்ல, நிறைய படங்கள்ல பார்ப்போம். அப்படியே கோவம் வந்து அப்படியே நரம்பெல்லாம் ஏறுது, பல்ல கடிக்கிறோம், அந்த டென்ஷன் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணில் தண்ணி அப்படியே செவக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நபர்கள் தான் அப்படியெல்லாம் இருக்கும்.
அதான் அவங்களுக்கு இருக்கும், சிம்மத்துக்கு இருக்கும்
அதனால கொஞ்சம் கோவத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு ஹார்ட் பிரச்சனைலாம் வராமையே தப்பிச்சுக்கலாம் இல்லையா?
கண்டிப்பாக. ஏன்னா வந்து நம்ம ஒரு jathagam னு பார்த்து கிரக அமைப்புன்னு பார்க்க போறதுக்கு முன்னாடி குணாதிசயங்கள் இவங்களோட இயல்புகளே இப்படிதான் அப்படிங்கும்போது அதை வச்சு இதை சரி செஞ்சுக்க முடியும். அடுத்ததாக கன்னி ராசியில பிறந்திருக்காங்க. எந்த மாதம், இவங்களுக்கான திசை, குணநலன்கள், அதே மாதிரி இவங்களுக்கு எந்த நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு?
பொதுவாக மேம் இப்போ கன்னியுமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மிதுனத்தினுடைய பிரதிபலன் தான். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல புதனுடைய ஆட்சி வீடா இருக்கு, புதன் ஆட்சி வீடா இருக்கு. இங்க என்னன்னா சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் நீச்சமா இருக்கு.
ஆம்,
சுக்கிரன்ற கிரகம் நீச்சமாகுது, குருவினுடைய பார்வைப்படக்கூடிய வீடாகவும் வர்றது. அதே சமயத்துல இந்த இங்கேயுமே வந்து செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அந்த உடல் சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்களையும் நம்ம பார்க்குறோம்.
ஓகே,
பொதுவாக நம்மளுடைய காதல் அப்படிங்கிற கேரக்டருக்கே திருப்பி வரோம். ஏன்னா இந்த லவ் அப்படின்னாலே இந்த இடத்துல புதனை தான் நம்ம சொல்றோம்.
புதன் தான் சொல்ல முடியும்.
அப்போ இந்த இடத்துல ஒரு கன்னிராசிக்கார நேயர்களே அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி இவங்கெல்லாம் வந்து காதல் வயப்படாத ஆட்களாகவே இருக்கவே மாட்டாங்க. மோஸ்ட் ஆஃப் பாருங்க, கன்னிராசியில பிறந்த நபர்கள் எல்லாமே காதல் திருமணம் தான் பண்ணியிருப்பாங்க.
ம்
அதுக்கு மீறினா நெருங்கின சொந்தமா இருக்கும்.
ம்
இல்லைங்க, எங்க சின்ன வயசுல இருந்து பார்த்து வளர்ந்ததுதான், எங்க அத்தை பொண்ணு தான், எங்க மாமா பையன் தான், இப்படிதான் நாங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. பொதுவாக வந்து இந்த சுக்கிரன் புதன் வந்து இங்க ரொம்ப பிரகாசமா இருக்கிறது ஒண்ணு. என்னன்னா அந்த ஏஜ்னு ஒரு விஷயம் இருக்கு, அதுல மட்டும் இவங்க பார்த்து கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா வாழ்க்கை சூப்பரா இருக்கும், அமோகமா இருக்கும். அந்த வயசு வரைக்கும் சப்போஸ் இல்லைங்க நான் ஒரு 24 பண்ற மாதிரி ஆயிடுத்து அப்படின்னா அந்த பிள்ளையோட 27 வயசு வரைக்கும் அந்த குடும்பத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்து போற மாதிரி இருக்கும். அந்த ஒரு வருஷத்துல ஏகப்பட்ட பிரச்சனை வந்துடும்.
ம் டிலேட் மேரேஜுங்கிறது நல்லா இருக்கும் உங்களுக்கு.
அதனால கவனமா இருக்கணும், நல்லது. ஆணா இருந்தாக ஒரு 29க்கு மேல பண்ணணும், பெண்ணா இருந்தா ஒரு 26க்கு மேல பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்.
ம்
என்னன்னா இவங்களுடைய அம்மாவுடைய அந்த தலையிடுதல் இல்லாம பாத்துக்கணும். சப்போஸ் அவங்க அம்மானாலேயோ இந்த பொண்ணோட அம்மானாலேயோ இல்லை அந்த பையனோட அம்மானாலேயோ சம்திங் பிரச்சனை வரும். இந்த இடத்துலயும் அதை கவனமா இருக்கு. ஏன்னா சந்திரன் இருக்கு இல்லைங்களா, புதன் கூட சந்திரன் இருக்கும்போது என்னதான் பொண்டாட்டி கட்டணப்பா சாமி அப்படியே அவ பின்னாடியே போயின்னு இருக்கா, நிறைய கேள்விப்படுறோம்.
அதை வச்சு. ஆமா. ம் ம்
பொண்டாட்டி வந்தோடனே குணமே மாறி போச்சுடா தம்பி உங்ககிட்ட சொல்லக்கூடிய நபர்களை பாக்குறோம். அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அறிவு கூர்மையான ஆட்கள் தான், அடிச்சுக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு திறமைசாலிகள், நல்ல ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணக்கூடிய நபர்களாக இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் விடாப்படியாக செய்யக்கூடிய தன்மைகள் இருக்கும். நான் ஒரு விஷயத்தை எடுத்துட்டேன், அது வந்து என்னன்றதை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு இதுக்கு இதுதான் சொல்யூஷன்றதுக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ஒன்றும் இல்லை ஒரு சிஸ்டம் வச்சுருக்கோம், மொபைல் இப்போ நிறைய லேப்டாப்லாம் பார்க்குறோம், கம்ப்யூட்டர் பிரச்சனை இருக்குது, இது கொண்டு போய் மட்டும் கொடுத்தோன்னா சரி எந்த இடத்துல என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்த்து அதுக்கான சொல்யூஷன் கொடுத்து இந்தாங்க அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
ம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க.
மோஸ்ட் ஆஃப் இந்த செல்போன் கடை வச்சிருக்கவங்கல இருந்து சரி, லேப்டாப் சர்வீஸ் சென்டர்ல வச்சிருக்கவங்கலாம் இந்த மாதிரியான கிரக அமைப்புல இருப்பாங்க.
ஓ ஓகே, சர்வீஸ் பண்ணி கொடுக்குற அமைப்புல வச்சிருப்பாங்க.
அதை மேனுஃபேக்சர் பண்றதா இருக்கட்டும், அவங்களோட ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புதன்ற கிரகம் இங்கே வந்து பவரா இருக்கும். அவங்கெல்லாம் வந்து கன்னிராசிக்காரங்களா கிரியேட்டிவ் அடிச்சுக்கவே முடியாது.
கன்னியிலேயே வந்து புதன் இருக்கக்கூடிய அமைப்பு.
ஒரு சின்ன விஷயத்தை கூட அழகா ஒரு கிரியேட்டிவ் பண்ணி ஒரு டெக்கரேட் பண்ணி கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த டெக்கரேஷன்லாம் ரொம்ப ஈடுபாடு காட்டக்கூடிய நபர்களாக இருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட இதுலையோ, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரியான இதுலேயும் இவங்க ஆர்வம் காட்டக்கூடிய நபர்களாக இருக்காங்க. அட்லீஸ்ட் அந்த குடும்பத்தில் ஒருத்தராவது இருப்பாங்க.
இப்ப அதே இடத்துல சுக்கிரன் இருக்கு, செவ்வாயும் இருக்கு, ராகுவும் இருக்கு, இப்படி 4 கிரகங்கள் சேர்ந்து இருக்கு. என்ன மாதிரி அமைப்பு இருக்கும்?
அதான் மேம், இப்போ நம்ம சுக்கிரன் புதன் ஒன்றா இருந்தால் கலவு மேரேஜ்ன்றோம், அதை போராடி எடுக்கிறாங்க. சில பேருக்கு காதல் தோல்விகளும் இந்த இடத்துல இருக்கு. இந்த ராகு இருக்கும்போது காதல் தோல்விகளும் இருக்கு. இப்போ இந்த இடத்துல சந்திரன் sooriyan எல்லா கிரகமுமே ஒன்றா இருந்தது அப்படின்னா இவங்கெல்லாம் யார் பேச்சையும் கேட்கவே மாட்டாங்க, வாய்ப்பே இல்லை.
பேச்சே கேட்க மாட்டாங்க.
நீங்க உட்காந்து இப்போ ஒன்றும் இல்லை, நீங்க அஸ்ட்ராலஜி பார்க்கவே வந்தீங்கனாலும் சரி, இந்த கிரகம்லாம் ஒன்றா இருக்கு, நீங்க அஸ்ட்ராலஜி பார்க்க வரீங்க, நீ என்ன சொல்லிட போற அப்படின்ற மாதிரி உட்காந்து கவனிப்பாங்க. நீங்க சொன்னது ஒரு வார்த்தை கூட உங்க மைண்ட்ல ஓடிக்கும், அவங்க ஏதோ ஒரு மைண்ட் செட்ல இருப்பாங்க. அதெல்லாம் ஏற்றுக்கக்கூடிய மனநிலை உங்களுக்கு இருக்காது. என்னன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த கொடுத்தாலும் எந்த ஃபீல்டை கொடுத்தாலும் அவங்களால ஒரு மருத்துவத்துறையில வரணும்னாலும் இவங்க தான் வரணும். இவங்களை வந்து ஒரு கோர்ட்ல போய் ஜட்ஜா வந்து வாதாடி ஜட்ஜா உட்கார்றதுக்கு அட்வைஸ் பண்ணி கொடுக்குறதும் இவங்க தான், வாதாடி ஜெயிக்கிறதும் இவங்க தான். இவங்ககிட்டலாம் வந்து வாதம் பண்ணி நம்ம தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டெவலப்மெண்ட் நல்ல ஒரு ஸ்கில் நாலேஜ் இருக்கக்கூடிய பர்சன். உடல் ரீதியா அப்படின்னு வரும்போது நிறைய அந்த ஸ்கின் அலர்ஜி, சொரியாசிஸ் சம்மந்தப்பட்டதுக்கு வரைக்கும் கூடன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே,
ஏன்னா இவங்களுக்கு ரத்தத்துல வந்து ப்ராப்ளம் இருக்கும். ஏன்னா செவ்வாய் எங்கேயுமே பார்வைப்படுது அப்படிங்கும்போது இந்த ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கிறது, இல்லைன்னா பிளட் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்கிறது, இதெல்லாம் பார்க்க முடியுது.
ஸோ இவங்களுக்கு நிறைய வந்து டெர்மட்டாலஜி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்க வாய்ப்புகள் இருக்கு.
அதே மாதிரி மேம் இப்போ இந்த ஆட்டிசம் சைல்டு இந்த மாதிரிலாம் பார்க்குறோம் இல்லைங்களா, அவங்களுக்கு தெரபிஸ்டாக இருக்காங்க பாருங்களேன்.
ஆமா,
தெரபிஸ்டாவோ ஒரு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய டாக்டர்ஸா அவங்களுக்குமே கூட இந்த கிரகம் போகிறாரு.
ம், இந்த இடத்துல சனி இருக்கு, அந்த மாதிரி இருந்தா என்ன மாதிரி பலன்?
கிட்டத்தட்ட என்னன்னா மேம் இது ஜெனட்டிக்கான விஷயங்கள் தான்.
ம்,
இது ஜெனட்டிக்கான நோய் சம்மந்தப்பட்டது தானே, நோய் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும்.
ஓகே
அதே மாதிரி என்னன்னா அந்த பூர்வீக சொத்து அது சம்மந்தப்பட்டது.
ஓகே.
இவங்க வீட்டில் யாராவது ஓடி போய் கல்யாணம் பண்ணி தான் இந்த பையன் ஓடி போய் கல்யாணம் பண்ண போறான்னு சொல்லிடலாம்.
ஓ, குடும்பத்துல யாராவது பண்ணியிருந்தா இந்த இடத்துல இந்த கிரகம் இருந்தா அவங்களுக்கும் அதே தான் நடக்கும்.
கண்டிப்பா கிட்டத்தட்ட அந்த ஒரு நிலை இருக்கும். அப்ப அதே வீட்டில் வந்துட்டு ஏதாவது ஒரு நோய் தாக்கம் இருக்கு, தொடர் மரபு நோய்கள் இருக்கு, ஏதாவது ஸ்கின் சம்மந்தப்பட்டோ அல்லது வேற ஏதாவது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, குழந்தை வந்து ஏதாவது தவறிடுறது, அந்த மாதிரியான இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் இவங்க பார்த்துக்கணும்.
ம் ம்,
நிறைய வந்து பொதுவாக வந்து சொல்லுவாங்க இல்லையா, புதன் அப்படின்னா நமக்கு மகள் இதெல்லாம் நம்ம சொல்றோம். இந்த ராசிக்காரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க குடும்பத்துல அந்த பரம்பரை பரம்பரையா அந்த வீட்டில் பிறக்கக்கூடிய பெண் பிள்ளைகள்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க.
ஓகே. பெண் பிள்ளைகளுக்கு
குடும்ப வாழ்க்கை, ஆமா, குடும்ப வாழ்க்கை அவ்வளவா சிறப்பாக இருக்கிறது இல்லை ஒரு சில பேருக்கு. ஒரு சில பேருக்கு என்னன்னா அந்த குடும்ப வாழ்க்கையின் மீது லவ் மேரேஜ் பண்ணிட்டா ஓரளவுக்கு நல்லா இருக்காங்க. அரேஞ்ச் மேரேஜ் பண்ணா ஒரு சிலருக்கு நம்ம சொன்ன ஏஜுக்கு முன்னாடி பண்ணினாங்கன்னா ஏதாவது ரெண்டு வாழ்க்கையை கொடுத்துடுறது,
அவங்களுக்கும் 2 வாழ்க்கைக்கான அமைப்பு.
அமைப்புகளை கொடுத்தது. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிறைய தண்ணியில விழுந்து இறந்து போகிறது, சூசைட் பண்ணிக்கிறது, அந்த தாட்ஸ்லாம் வருது பார்த்தீங்களா.
ஓகே,
அந்த குடும்பத்துல ஏதாவது நடந்தது அது தொடர்ந்து அது மாதிரி நடக்கும்.
ஓகே,
அந்த பிறக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்குமே அதனுடைய சாபம் கொஞ்சம் இருக்குது. பொதுவாக வந்து இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் வெளியூரில் போயிருந்துட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
பிறந்த ஊர்ல இருக்கக்கூடாது.
ஆமாம், அவங்க ஜாதகத்தை சனி எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சனி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சப்போஸ் சனி வந்து ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா இவங்க வெளியில் போயிட்டாங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். ஆனால் ஒரு பேங்கிங் செக்டராக இருக்கட்டும், கவர்மெண்ட்டில் போகிறதுக்காக இருக்கட்டும், எந்த ஒரு இதுலேயுமே நல்ல ஒரு டெவலப்மெண்ட் பண்ண காட்டக்கூடிய ஆட்கள். பேங்கிங் செக்டராக இருக்கட்டும், இதிலெல்லாம் வந்து கவர்மெண்ட் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க, ஃபினான்ஸ் ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு நிலை
ஸோ பணம் சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து இவங்களுக்கு சாதகமா இருக்கும். அந்த துறையில வேலை பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நிறையா.
இருக்கும். நிச்சயமா மேம். இப்போ எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய ஐட்டம், இப்போ நம்ம கேமரா கூட எடுத்துக்கிறோம், அதை வந்து உங்களுக்கு போய் எடிட்டிங் டீம் இதெல்லாம் பார்க்குறோம் இல்லை, இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த புதன் அப்படிங்கிற கிரகம் வந்து பவராக இருக்கும் வந்துடுது.
கண்டிப்பா அந்த மீடியான்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாமே வந்து அதற்குள்ள வரக்கூடிய ஒரு விஷயம்தான்.
எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ், வயரு, நெருப்பு இதெல்லாம் எங்கெல்லாம் தொடர்பு வருதோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு
ராசியில இருப்பாங்க. ஓகே, இவங்களுக்கான திசை, பார்ட்னர் வரக்கூடிய திசை அப்படின்னா இது
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு திசையிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
தெற்கு. ஸோ இவங்க வீடுமே நீங்க சொல்லிட்டீங்க ஆல்ரெடி, அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கதா வாய்ப்பு இருக்குன்னு
அதே மாதிரி மனைவியுமே வந்து தெற்கு திசையிலேருந்து வருவாங்க.
வருவாங்க.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலைப்பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.